வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தர் அனுபூதி பற்றி பார்ப்போம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த நூல்கள் 6. திருப்புகழ், திருவகுப்பு, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், வேல் மயில் விருத்தம், கந்தர் அனுபூதி என்பன. இந்த 6 நூல்களில் கந்தர் அனுபூதி வடிவத்தில் சிறியது, மகிமையில் பெரிய மந்திர சாத்திரமாகும். இதன் பெருமையை உணர்ந்த தாயுமானவர் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள் நாடி இருக்கும் நாள் என்னாலோ அப்படின்னு அவர் பாடியிருக்கிறாரு. அருணகிரிநாதர் வெறும் இலக்கண அறிவால் பாடிய நூல் அன்று, கந்தருடைய அனுபூதியை பெற்று கந்தர் அனுபூதியை பாடி அருளினார். அருணகிரிநாதர் முருகப்பெருமான்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அப்பனே, அடியேன் உமது பவளமனைய பாதமலரில் ஒரு மந்திரமால் மலர் மாலை சாத்துமாறு அருள் செய்ய வேண்டும். அம்மலர் மாலைக்கு என் மனமாகிய தாமரை குஞ்சமாக அமைய வேண்டும். அன்பான நூலினால் தொடுக்க வேண்டும். நாவிலே அழகாக கட்ட வேண்டும். அதில் ஞானமாகிய நறுமணம் கமல வேண்டும். அம்மலர் மாலை ஒளி செய்ய வேண்டும். குற்றமில்லாத அறிவோ என்ற வண்டு அதில் ஒலிக்க வேண்டும். 6 ஆதாரங்களில் உள்ள அகாரம் முதல் சகாரம் ஈராக உள்ள மாத்திருக்கா மந்திரங்களாகிய 51 மலர்களாக திகழ வேண்டும். இத்தகைய மந்திர மலர் மாலையை ஐயனே உனது செய்ய பாதமலரில் புனைதல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இந்த வேண்டுகோளின்படிதான் கந்தர் அனுபூதி என்ற செஞ்சொல் மலர் மாலையை வேலேந்திய விமலனுக்கு சாத்தினார். அதில் 51 பாடல்கள் இருக்கும். கந்தன் அனுபூதிக்கு பாருங்க, அணுனா உடன், பூதினா ஆதல். ஆன்மா இறைவனுடன் ஒன்றாவது அனுபூதி. ஒன்றாவதால் உண்டாகும் அனுபவ ஞானம் ஆகும். கந்தர் அனுபூதி என்ற சொல் 3 வகையாக பொருள்படும். கந்தரால் அடையும் அனுபூதி, கந்தரை சேர்ந்து அடையும் அனுபூதி, கந்தரின் கண் அடையும் அனுபூதி. இருவினையொப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம் என்ற மூன்றையும் முறையே அடைந்து பக்குவப்பட்ட ஒருவர் எல்லா உயிர்களும் தம்மை போல் இன்பம் அடைய வேண்டும் என்றும் கந்தக்கடவுளின் கருத்துக்கு இணங்க அவரை அன்புடன் வழிபட்டு தாம் வேறு கந்தக்கடவுள் வேறு என்று நினையாமல் உடலும் உயிரும் போல அவருடன் கலந்து ஒன்றுபட்ட அத்துவத நிலையே இந்த கந்தர் அனுபூதி ஆகும். அதைத்தான் நம்ம திருப்புகழில் பாடுவார். நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற அப்படின்னு நம்ம அருணகிரிநாத பெருமான் திருப்புகழில் பாடியிருக்கிறாரு.
ஆதலால் இந்த கந்தர் அனுபூதியை காதலால் தினம் ஓதுவோர் கந்தவேலுடன் கலந்து அத்துவிதம் எய்தி சிவஞானம் பெற்று பேரின்பம் எய்துவர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.